வணக்கம், நமஸ்தே, welcome back to my channel. என் பேர் உமா. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டு விஷயம். ஃபர்ஸ்ட் ஒன், இதுவும் இல்லை அதுவும் இல்லை அப்படின்னு ரெண்டு நெகட்டிவ் ஆப்ஷன்ஸ் கொடுத்தா எப்படி சொல்லணும்? இங்கிலீஷில் neither this nor தட்னு சொல்லுவோம். ஹிந்தியில் ந ஏ ந வோ. ரெண்டாவது இது அல்லது அது. இதில் ரெண்டும் பாசிட்டிவ் ஆப்ஷன்ஸாக கொடுக்கறது. இங்கிலீஷில் சொல்லும்போது either this or that, யா ஏ யா வோ. இது பொருள், மனிதர்கள், செயல் எல்லாத்துக்குமே பொருந்தும். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது நெகட்டிவ் ஆப்ஷன்ஸை. இதுவும் இல்லை அதுவும் இல்லை, neither this nor that. அதை ஹிந்தியில் சொல்லணும்னா ந ஏ ந வோ. ந அப்படிங்கிறது நெகட்டிவ் வேர்டு. இது நா கிடையாது, ந. ந ஏ ந வோ. ஏ அப்படின்னா இது, ந ஏ அப்படின்னா இதுவும் இல்லை, வோ அப்படின்னா அது, ந வோ அப்படின்னா அதுவும் இல்லை. இதுவும் இல்லை அதுவும் இல்லை, neither this nor that அப்படிங்கிறதுக்கு ந ஏ ந வோ. இது இன்னும் சொல்லப்போனால் ந ஏ அதைய ந தோ ஏ அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் நக்கு அப்புறம் செகண்ட் நக்கு அப்புறம் ந ஹி வோ அப்படின்னு சொல்லலாம். ந தோ ஏ ந ஹி வோ. அது இல்லாமல் சிம்பிளாக சொல்லணும்னா ந ஏ ந ஓ. இந்த மாதிரி சிம்பிளாக தான் நம்ம சென்டென்சஸை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா, அவனும் போகவில்லை நானும் போகவில்லை. ந வோ கயா ந மே கயா. ந அப்படிங்கிறது நெகட்டிவ் வேர்டு. வோனா அவன், கயானா போகிறது. ந வோ கயா அப்படின்னா அவனும் போகவில்லை. மேனா நான், கயானா போகிறது. ந மே கயா அப்படின்னா நானும் போகவில்லை. ந வோ கயா ந மே கயா, அவனும் போகவில்லை. ந வோ கயா நானும் போகவில்லை. ந மே கயா. இதில் ஃபர்ஸ்ட் சென்டென்ஸில், ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் the சென்டென்ஸில் பார்த்தீங்கன்னா ந வோ கயா அப்படிங்கிறதுக்கு பதிலாக ந தோ வோ கயா. ரெண்டாவது நக்கு அப்புறம் ந ஹி மே கயா, ந தோ வோ கயா ந ஹி மே கயா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது சிம்பிளிஃபைடாக இருக்கிறதுனால ரொம்ப காம்ப்ளிகேட்டட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக ந வோ கயா ந மே கயா ரெண்டுக்கும் மீனிங் சேம் தான். தமிழில் சொல்லப்போனால் அவனும் போகவில்லை அப்படின்னா வோ பீ நஹி கயா, மே பீ நஹி கயா, நானும் அப்படிங்கிறதுக்கு மே பீன்னு சொல்லலாம். ஆனால் neither this nor தட்க்கு ந வோ கயா ந மே கயா, ந வோ கயா ந மே கயா. அடுத்தது, எனக்கு டீயும் பிடிக்காது காஃபியும் பிடிக்காது. முझे न चाय பசந்த் ஹை ந காஃபி. முझे எனக்கு, ந அப்படிங்கிறது இல்லை, பிடிக்கல அப்படிங்கிறது நம்ம சொல்கிறதுக்காக.
சாய்னா டீ, பசந்த்னா பிடிக்கிறது. ந சாய் பசந்த் ஹ அப்படின்னா டீயும் பிடிக்காது. ந காஃபி, காஃபியும் பிடிக்காது. காஃபியும் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு காஃபியும் பிடிக்காது. முझे எனக்கு, ந சாய் பசந்த் ஹ டீயும் பிடிக்காது, ந காஃபி காஃபியும் பிடிக்காது. முझे ந சாய் பசந்த் ஹ ந காஃபி பசந்த் ஹ அப்படின்னு ஃபுல் சென்டென்ஸாகவும் சொல்லலாம். ஆனால் இதே போதுமானது. முझे ந சாய் பசந்த் ஹ ந காஃபி, முझे ந சாய் பசந்த் ஹ ந காஃபி. அடுத்த சென்டென்ஸ், நான் அவனை பாராட்டவும் இல்லை விமர்சிக்கவும் இல்லை. ना मैं उसकी प्रशंसा करता हूँ ना आलोचना. मैं நான், அவனை உஸ்கி பிரசன்சா கர்னா அப்படின்னா பாராட்டுறது. நா மே உஸ்கி பிரசன்சா கர்த்தா ஹூம் அப்படின்னு நான் முன்னாடி சேர்த்திட்டா நான் அவனை பாராட்டவும் இல்லை. ந ஆலோச்சனா விமர்சிக்கவும் இல்லை. ஆலோச்சனானா விமர்சிக்கிறது, ந ஆலோச்சனா அப்படின்னா விமர் விமர்சிக்கிறதும் இல்லை. நான் அவனை பாராட்டவும் இல்லை. நா மே உஸ்கி பிரசன்சா கர்த்தா ஹூம், ந ஆலோச்சனா அப்படின்னா விமர்சிக்கவும் இல்லை. இதுவே ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் the சென்டென்ஸில் ना तो मैं उसकी प्रशंसा करता हूँ ना ही आलोचना. தோ ஃபஸ்ட்டில் சேர்த்துனீங்கன்னா நாக்கு அப்புறம் செகண்ட் நாக்கு அப்புறம் ஹீ சேர்த்தணும். ना तो मैं उसकी प्रशंसा करता हूँ ना ही आलोचना. ना तो मैं उसकी प्रशंसा करता हूँ ना आलोचना. ஆனால் சிம்பிளாக சொன்னோம்னா ना मैं उसकी प्रशंसा करता हूँ ना आलोचना. நான் அவனை பாராட்டவும் இல்லை விமர்சிக்கவும் இல்லை. ना मैं उसकी प्रशंसा करता हूँ न आलोचना. ना मैं उसकी प्रशंसा करता हूँ ना आलोचना. அடுத்தது, அவனுடைய வண்டி பெரியதும் இல்லை சிறியதும் இல்லை. உஸ்கி காடி ந படி ஹ ந சோட்டி. உஸ்கி அப்படின்னா அவனுடைய, காடினா வண்டி, படி அப்படின்னா பெரியது, ந படி ஹ அப்படின்னா பெரியதும் இல்லை, ந சோட்டி அப்படின்னா சிறியதும் இல்லை. சோட்டினா சிறியது, ந சோட்டி அப்படின்னா சிறியதும் இல்லை. உஸ்கி காடி ந படி ஹ ந சோட்டி. அவனுடைய வண்டி பெரியதும் அல்ல. உஸ்கி காடி ந படி ஹ சிறியதும் அல்ல. ந சோட்டி ஹேன்னு சேர்த்துனாலும் சரி சேர்த்துலைனாலும் கரெக்டான சென்டென்ஸ் தான். உஸ்கி காடி ந படி ஹ ந சோட்டி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உஸ்கி காடி ந தோ படி ஹ அப்படின்னு சொல்லலாம். அப்படி தோ சேர்த்துனீங்கன்னா அடுத்த நாக்கு அப்புறம் ஹீ சேர்த்தணும். உஸ்கி காடி நா தோ படி ஹ நா ஹி சோட்டி.
உஸ்கி காடி நா தோ படி ஹை நா சோட்டி. இன்னொரு விதம் இதை சொல்லணும் அப்படின்னா பெரியதும் அல்ல அப்படிங்கிறதுக்கு படி பி நஹி ஹை, சிறியதும் அல்ல, சோட்டி பி நஹி ஹை அப்படின்னு சொல்லணும். பி சேர்த்துனா நஹின்னு வரும். ஆனால் இந்த இடத்துல ந சேர்த்துனதுனால உஸ்கி காடி ந படி ஹை ந சோட்டி. அடுத்தது, என் தம்பிக்கும் சமைக்க தெரியாது, என் தங்கைக்கும் தெரியாது. ந மேரா பாய் ந மேரி பெஹன் खाना बना सकते हैं. மேரா அப்படின்னா என், பாய்னா பிரதர். ஹிந்தியில் சொல்லும்போது தம்பி அண்ணன் ரெண்டுக்குமே பாயின்னு தான் சொல்லுவாங்க. இங்கிலீஷில் எப்படி பிரதர்னு சொல்கிறோம் அந்த மாதிரி. மேரி பெஹன் அப்படின்னா என் தங்கை, பெஹன் அப்படின்னா சிஸ்டர். அது தங்கையாகவும் இருக்கலாம் அக்காவாகவும் இருக்கலாம். இங்கே தமிழில் நம்ம தம்பி தங்கைன்னு சொன்னதுனால பாய் பெஹனுக்கு தம்பி தங்கைன்னு சொல்லிக்கலாம். நா மேரா பாய் என் தம்பிக்கும் தெரியாது, நா மேரி பெஹன் என் தங்கைக்கும் தெரியாது. வேலை சொல்லும்போது அவங்க என்ன வேலை செய்கிறாங்க அது தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு அது ஒரு தடவை சொன்னால் போதும். எப்படி தமிழில் சொல்கிறோம் சமைக்க தெரியாதுன்னு ஒரு தடவை மட்டும், அதே மாதிரி ஹிந்திலையுமே கானா பனா சக்தே ஹை அப்படிங்கிறத ஒரு தடவை சொன்னால் போதும். ந மேரா பாய் ந மேரி பெஹன் இந்த ரெண்டும் ஆப்ஷனும். அது போக அவங்க செய்கிற வேலை கானா பனா சக்தே ஹை, ரெண்டு பேருக்கும் சமைக்க தெரியாது. ந மேரா பாய் ந மேரி பெஹன் खाना बना सकते हैं. இதை ஃபுல்லாக சொல்லணும்னா ना मेरा भाई खाना बना सकता है, ना मेरी बहन खाना बना सकती है, அல்லது ना तो मेरा भाई ना ही मेरी बहन खाना बना सकते हैं. அடுத்தது இது அல்லது அது. இங்கிலீஷில் either this or that. ஹிந்தியில் அதைய யா ஏ யா ஓ. ஏனா இது, வோனா அது. யா அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் அல்லது, இங்கிலீஷில் ஆர் அப்படின்னு சொல்கிறோம். யா ஏ யா ஓ. இது இன்னொரு விதமாகவும் சொல்லலாம், யா தோ ஏ யா ஓ. ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுக்கு யா போட்டோம்னா அந்த யாக்கு அப்புறம் தோ ஏ அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ரெண்டாவது ஆப்ஷனுக்கு அப்புறம் எதுவும் வராது. யா தோ ஏ யா ஓ அப்படின்னு ரெண்டு பாசிட்டிவ் ஆப்ஷன்ஸ் கொடுக்கும்போது நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். Either this or that. Neither or nor அப்படின்னு யூஸ் பண்ணும்போது நம்ம நெகட்டிவ் சென்டென்சஸ்க்கு யூஸ் பண்ணுறோம். இது வந்து பாசிட்டிவ் ஆப்ஷன்ஸ்க்காக யூஸ் பண்ணுறது. யா ஏ யா ஓ, இது அல்லது அது.
இதுக்கு எக்ஸாம்பிள் சென்டென்சஸ் பார்க்கலாம். சிவப்பு உடை அல்லது நீல நிற உடையை எடுத்துக்கொள். யா லால் போஷாக் லேலோ யா நீலி. யா லால் போஷாக், லால்னா சிவப்பு, போஷாக்னா ட்ரெஸ் உடை, லேலோ அப்படின்னா எடுத்துக்கொள், லேனானா எடுத்துக்கிறது, லேலோ அப்படின்னா எடுத்துக்கொள். யானா அல்லது நீலி நீல நிறம். ஒன்றா ரெட் கலர் ட்ரெஸ் எடுத்துக்கோ அல்லது ப்ளூ கலர் ட்ரெஸ் எடுத்துக்கோ அப்படின்னு ரெண்டு பாசிட்டிவ் ஆப்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதில் வேண்டாம்னோ இல்லைனோ எங்கேயும் வராது. இப்போது சிவப்பு உடை அல்லது நீல நிற உடை, இந்த ரெண்டு ஆப்ஷன்ஸுங்கிறதுனால யா லால் யா நீலி அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்போ ஃபுல் சென்டென்ஸை பார்த்தோம்னா சிவப்பு உடையை எடுத்துக்கொள், யா லால் போஷாக் லேலோ யா நீலி. நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கும் செகண்ட் ஹாஃப்க்கும் ரெண்டுக்குமே யா சேர்த்தி தான் ஆகணும். யா லால் போஷாக் லேலோ யா நீலி. இதை இன்னொரு விதமாக சொல்லணும்னா யா தோ லால் போஷாக் லேலோ யா நீலி. ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கு யா வரும்போது தோ சேர்த்திக்கலாம். யா தோ லால் போஷாக் லேலோ யா நீலி. ரெண்டாவது யாக்கு அப்புறம் வராது. நம்ம சிம்பிளாக யா லால் போஷாக் லேலோ யா நீலி. அடுத்தது பேருந்து அல்லது காரில் செல். யா பஸ் சே ஜாओ யா கார் சே. இங்கே ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஒன்று பஸ், இன்னொன்று கார். அதனால் யா பஸ் யா கார் அப்படிங்கிறது பேருந்து அல்லது கார், ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. யா பஸ் சே ஜாவ் அப்படின்னா பஸ் சேனா பேருந்து, ஜாவ்னா போகிறது செல்றது, கார் சே அப்படின்னா காரில். ஒன்றா பஸ்ஸில் போ அல்லது காரில் போ. யா பஸ் சே ஜாவ் யா கார் சே. நான் முதல்ல சொன்ன மாதிரி யா தோ பஸ் சே ஜாவ் யா கார் சே அப்படின்னு சொல்லலாம், தோ சேர்த்தி. யா பஸ் சே ஜாவ் யா கார் சே. அடுத்தது படி அல்லது எழுது. யா படோ யா லிக்கோ. ரெண்டு ஆப்ஷன்ஸ், ரெண்டுமே பாசிட்டிவ் தான். படோ படி, லிக்கோ அப்படின்னா எழுது. இந்த பாசிட்டிவ் ஆப்ஷன்ஸுங்கிறதுனால யா தான் வரும். ஒன்றா இதை செய், இல்லைன்னா அதை செய். இதில் செய்யறது வந்து பட்னா லிக்னா ரெண்டில் ஏதோ ஒன்று செய் அப்படின்னு சொல்கிறதுக்கு யா படோ யா லிக்கோ. ஒன்றா படி அல்லது எழுது. அது இன்னொரு விதமாக சொல்லணும் அப்படின்னா யா தோ படோ யா லிக்கோ. யா தோ அப்படின்னு ஃபர்ஸ்ட் யாக்கு அப்புறம் மட்டும்தான் வரும். யா தோ படோ யா லிக்கோ. சிம்பிளாக இப்படி கூட சொல்லிக்கலாம், யா படோ யா லிக்கோ.
நான் இப்போது அல்லது பின்னர் செய்வேன். யா அபி கருங்கா யா பாத்மே. அபி அப்படின்னா இப்போது, கருங்கா அப்படின்னா செய்வேன். இந்த கருங்கா செய்வேன் வர்றது ஃப்யூச்சர் டென்ஸில் வர்றது, எதிர்காலத்தில். கருங்கா அப்படின்னாலே நான் பண்ணுவேன், நான் செய்வேன் அப்படிங்கிறது அர்த்தம்தான். இப்போ பாத்மே அப்படின்னா பின்னர், அப்புறமா. இதில் ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கிறது, அதுவும் பாசிட்டிவ் ஆப்ஷன்ஸ். இல்லை வேண்டான்னு இல்லாமல் பாசிட்டிவ் ஆப் கொடுத்துருக்கிறது. அபி அதாவது இப்போது, பாத்மே அல்லது பின்னர். பாத்மேனா பின்னர். யா அபி கருங்கா யா பாத்மே, ஒன்றா இப்போ செய்வேன் அல்லது பின்னர் செய்வேன் அப்படிங்கிறதுக்கு யா அபி கருங்கா யா பாத்மே. ரெண்டு ஆப்ஷன்ஸ், அபி அல்லது பாத்மே. இந்த ரெண்டுக்கும் முன்னாடி யா சேர்த்திருக்கோம். இன்னொரு விதமாக சொல்லணும்னா யா தோ அபி கருங்கா யா பாத்மே அல்லது யா அபி கருங்கா யா பாத்மே. அடுத்தது ஞாயிறு அல்லது திங்கட்கிழமை சந்திப்போம். யா ரவிவார் கோ மில்தே ஹை யா சோம்வார் கோ. இப்போ ரெண்டு ஆப்ஷன்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா ஞாயிறு அல்லது திங்கக்கிழமை அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷன்ஸ், ஞாயிறு திங்கக்கிழமை. அதனால் ஞாயிறுக்கு முன்னாடி ரவிவாருக்கு முன்னாடி யா சேர்த்திருக்கோம், யா ரவிவார். அதே மாதிரி திங்கக்கிழமைக்கு முன்னாடி ரெண்டாவது ஆப்ஷன் திங்கக்கிழமை, அதனால சோம்வாருக்கு முன்னாடி யா சேர்த்திருக்கோம், யா ரவிவார் யா சோம்வார். இப்போ யார் ரவிவார் கோ மில்தே ஹை, மில்னானா சந்திக்கிறது. யா ரவிவார் கோ மில்தே ஹை, ரவிவார் கோ ஞாயிறன்று, மில்தே ஹை சந்திக்கலாம், யா சோம்வார் கோ அல்லது திங்கட்கிழமை சந்திப்போம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பாசிட்டிவ் ஆப்ஷன்ஸ் தான். இது இன்னொரு விதமாக நான் முதல்லயே சொன்ன மாதிரி யா தோ ரவிவார் கோ மில்தே ஹை யா சோம்வார் கோ அப்படின்னு சொல்லலாம், அல்லது யா ரவிவார் கோ மில்தே ஹை யா சோம்வார் கோ. இப்போ உங்களுக்கு உண்டான ப்ராக்டிஸ் செஷன் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு சென்டென்சஸ் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குது, அதுவும் வேண்டாம் இதுவும் வேண்டாம், वो भी नहीं चाहिए ये भी नहीं चाहिए அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்று பாசிட்டிவ் ஆப்ஷன்ஸோட விளையாடு அல்லது படி. விளையாடுறதுன்னா கேள்னா ஹிந்தியில், படிக்கிறதுனா பட்னா ஹிந்தியில். நீங்கள் இதை ட்ரை பண்ணி neither nor, இதுவும் இல்லை அதுவும் இல்லை, அல்லது either or, யா ஏ யா ஓ அப்படின்னு சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது சம்மந்தமான டவுட்ஸ், கொஷின்ஸ், உங்கள் ஃபீட்பேக் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அது போக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பெல் ஐக்கான் அமுத்திக்கங்க. அப்போ நான் போடுற வீடியோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.